ஆம் ஆத்மிக்கு வாக்களித்தால் ஜூன் 2ம் தேதி சிறைக்கு போக வேண்டியதில்லை என கூறிய டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கருத்துக்கு அமலாக்கத்துறை ஆட்சேபம் தெரிவித்த நிலையில் அது அவருடைய அனுமானம் என உச்சநீதிமன்றம் பதிலளித்துள்ளது. டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜூன் 1ம் தேதி வரை இடைக்கால ஜாமீன் வழங்கியதோடு ஜூன் 2ம் தேதி மீண்டும் சிறையில் சரணடைய உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்நிலையில் அமலாக்கத்துறையின் கைதை எதிர்த்து டெல்லி முதலமைச்சர் தொடர்ந்த மேல்முறையீடு வழக்கின் விசாரணை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அமர்வு முன்பு நடைபெற்றது. அப்போது அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் தேர்தல் பரப்புரையின் போது ஆம் ஆத்மிக்கு வாக்களித்தால் ஜூன் 2ம் தேதி சிறைக்கு போக வேண்டியதில்லை என கூறியதை சுட்டிக்காட்டி வாதிட்டார். இதற்கு பதிலளித்த நீதிபதிகள் இவ்விவகாரத்திற்குள் செல்ல விரும்பவில்லை என கூறியதோடு அரவிந்த் கெஜ்ரிவாலின் கருத்து அவருடைய அனுமானம் என்றும் கூறியுள்ளனர். மேலும் ஜூன் 2ம் தேதி அரவிந்த் கெஜ்ரிவால் சரணடைய வேண்டும் என்பது உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு என்றும் யாருக்கும் எந்தவித விதி விலக்கும் அளிக்கவில்லை என்றும் குறிப்பிட்டனர். தனக்கு விதிக்கப்பட்ட தண்டனைக்கு எதிராக முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றம் இன்று விசாரிக்கவுள்ளது. 2021ஆம் ஆண்டு பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை அளித்தது தொடர்பான வழக்கில் முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸுக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து விழுப்புரம் குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பை விழுப்புரம் முதன்மை அமர்வு நீதிமன்றம் உறுதி செய்திருந்த நிலையில் மேல்முறையீட்டு மனுவை உயர்நீதிமன்றமும் தள்ளுபடி செய்திருந்தது. இதையடுத்து தனக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை நிறுத்தி வைக்கவும் சரணடைவதிலிருந்து விலக்களிக்கவும் ஜாமீன் கோரியும் உச்சநீதிமன்றத்தில் ராஜேஷ் தாஸ் மேல்முறையீடு செய்திருந்தார். இந்த மனு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பேலா எம் திரிவேதி, பங்கஜ் மித்தல் ஆகியோர் அடங்கிய அமர்வில் இன்று விசாரிக்க உள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.